அவன் வீட்டை விட்டு போய் ஒரு வருஷம் ஆகுது. அவன் என்ன பண்ணுறான், எப்படி இருக்கான், எதுவுமே எங்களுக்கு தெரியல. இப்போ தான் அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சு அவனை பார்க்க போயிட்டுருக்கோம்.
யார் பாப்பா? பார்த்து விளையாடணும் சரியா?
Okay uncle. என்ன அங்கிள் நீங்க அழுக்காவே இருக்கீங்க?
டோய், இன்னைக்கு நான் குளிக்கவே இல்லையே. அம்மா எங்க?
அம்மா வெளியில போயிருக்காங்க. நான் அம்மாக்கு தெரியாம தான் வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா அம்மா திட்டுவாங்க.
ஐயோ, அம்மாட்ட சொல்லிடாத.
சரி அங்கிள். எனக்கு எனக்கு நீங்க இன்னைக்கு டார்க் ஃபேண்டசி பிஸ்கட்டே வாங்கி தரல.
டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால வாங்கிட்டு வர முடியல. அடுத்த டைம் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா?
சரி அங்கிள். உங்களை எனக்கு பிடிக்குமா?
ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இன்னொரு தங்கச்சி பாப்பா இருக்காங்கல்ல, அவங்கள ஒன்ன மாதிரி அழகா இருப்பாங்களே க்யூட்டா, அதனால தான் ஒன்று ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு தங்கச்சி பாப்பா இருக்கா?
ம், எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா ஒன்ன மாதிரி அழகா ஒரு பாப்பா இருக்காங்க. அந்த பாப்பா இப்போ இல்லை.
ஐயோ, எங்க அம்மா கூப்பிடுவாங்க, அதுக்குள்ள போலன்னா அடிப்பாங்க.
ஐயோ, நீ சீக்கிரம் போயிரு, நான் அப்புறம் வரேன் சரியா? நான் வந்து சொல்லாத, பார்த்து போய்க்கோ.
ஓடிடுறேன்.
ஒரு டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் கொடுங்க. உனக்கு டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் தான் வேணுமா?
ஆமா
என் தங்கச்சி நான் இழந்துட்டேன்னு நினச்சேன். கடவுள் மறுபடியும் எனக்கு ஒரு தங்கச்சியை கொடுத்துருக்கான். அதை நான் இழக்கவே மாட்டேன்.
அங்கிள், அன்னைக்கு எனக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி தந்தீங்களா அங்கிள்? அது வாங்கி தரீங்களா?
வாங்கிட்டேன்டா செல்லம்.
Thank you.
ஏய், எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது? கண்ட நாட்டு இருந்து கண்டதை வாங்கி சாப்பிடாதனா.
மா, அந்த அங்கிள் குட் பை மா.
போ, உள்ள போ முதல்ல. என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டியா? டான்ஸ் ஆடிட்டே இருப்பியா பாப்பா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, இப்படியே ஆடிட்டே இருப்பியா?
இருதயம் துடிக்கும் நேரம் நின்று விடுமோ? குருதியின் குழலின் வடிவில் சென்று விடுமோ? ஏதோ செய்த பாவம் உன்னை வந்து சேரும். கருவில் இரண்டும் எங்கே தூங்கிடுமோ? கலங்கரை விளக்கை போல ஆகிடுமோ? இருதயம் துடிக்கும் நேரம் நின்று விடுமோ? குருதியின் குழலின் வடிவில் சென்று விடுமோ?
என்னடி ஆச்சு நம்ம பொண்ணுக்கு?
பாப்பா உள்ளதா இருக்கான்.
இமீடியட்டாக ஆப்ரேஷன் தியேட்டர் ரெடி பண்ணுங்க. ம் ஓகே. ஜெனரல் கண்டிஷன் ரொம்ப சீரியஸாக இருக்குது. ஸோ ஒன் ஹவரில் இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ரெண்டு யூனிட் ஓ நெகட்டிவ் பிளட் கண்டிப்பாக தேவைப்படுது.
நாங்க எப்படி டாக்டர்? நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
ஓகே டாக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இமீடியட்டாக பிளட் பேங்க் கால் பண்ண சொல்லிடுங்க.
ஒரே நிமிஷம். ஹலோ
ஜானு.
ஆ சொல்லுங்கக்கா.
பாப்பாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லடி, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்னாச்சு?
ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பிளட் வேற வேணுமாமா.
என்ன என்ன பிளட் வேணும்?
ஓ நெகட்டிவ் குரூப் வேணுமாமா. ஒன் ஹவர்க்குள்ள அரேஞ்ச் பண்ண சொல்லிருக்காங்க.
சரி சரி, எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க? ஆ
கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தோ வந்துடும், சீக்கிரம் வந்துடும், பயப்படாதக்கா, வந்துடும்க்கா. ஹலோ,
எமர்ஜென்சியா ஓ நெகட்டிவ் பிளட் வேணும்.
ஹலோ, சாரி மேம், இப்போ எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க.
ஹலோ
ஹலோ, சரி சரி, அப்புறம் கூப்பிடுதேன்.
நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்குப்பா, அப்புறம் கூப்பிட்றேன். இல்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்கு, அப்புறம் பார்க்கலாம்.
நேரம் சரியா பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிஷம் ஆச்சு. நீங்க இணைஞ்சிருக்கீங்க சுக்ரன் எஃப்எம் எயிட் பாயிண்ட் ஒன்ல. நான் உங்க ஜீவா. நம்ம ஸ்டேஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு கால் வந்துச்சு. அதுல ஜனனிங்கிற ஏழு வயசு குழந்தைக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்றதுக்கு ஓ நெகட்டிவ் பிளட் தேவைப்படுது. இன்னும் ஒன் ஹார்ல சாய்பாபா காலனில இருக்கிற ஒன் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் தயவு செஞ்சு பிளட் டொனேட் பண்ணுங்க. அந்த குழந்தையோட உயிரை காப்பாத்துங்க.
ஹலோ
ஹலோ,
எமர்ஜென்சியாக ஓ நெகட்டிவ் பிளட் வேணும். ஒன் கேர் ஹாஸ்பிட்டல் வர முடியுமா? உடனே ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும்.
இதோ இப்போ வந்துடுங்க, நான் வந்துடுறேன்.
ஜனனி எந்த ரூம்ல இருக்கா?
ஆப்ரேஷன் தியேட்டரில் இருக்காங்க.
பிளட் கிடச்சிருச்சா?
நல்ல வேளை பிளட் கிடச்சிருச்சு. பாப்பாவை தேட்டர்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இங்கே தான் பிளட் கிடச்சதுக்கு.
பிளட் யார் கொடுத்தா?
தெரியல, இங்கே தான் பிளட் பேங்க்ல தான் கிடச்சிது.
ஆ, thank God. சரி, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கலாம். நம்பர்?
இல்லை, நம்பர் தெரியாது. இங்கே தான் பிளட் பேங்க்ல தான் கொடுத்துருக்காங்க.
சரி ஓகே, நான் போய் நம்பர் கேட்டு வரேன்.
ஜனனி, நீ எங்கம்மா இருக்க? உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
ஜனனின்னு ஒரு பேஷண்ட்க்கு யார் ஓ நெகட்டிவ் பிளட் கொடுத்தா? அவங்க நம்பர் கிடைக்குமா?
ஒரு நிமிஷம். Nine six triple five five three seven five six.
ah
ஆ.
ஹலோ.
ஹலோ ஷா,
யாரு?
நான் ஜானு பேசுகிறேன்.
ஜானு?
எங்கடா இருக்க? எங்கடா போன? நான் உன்னை பார்க்கணும். நான் உன்னை பார்க்க தான் வந்துட்டுருக்கேன். ஜனனி வீட்டுக்கு வரியா?
எப்போ வர? வர ஜானு.
விழிகளே ஒரு மின்னலை வீசும் தேவதை முகமே, மொழிகளே இல்ல பாஷைகள் கூட பூங்குயில் சுகமே. பேசும் ரோஜா பூவே வாசனை வீசும் தீவே, ஒரு முறை உந்தன் பார்வை பட்டால் போதும், வாழும் காலம் உன் சுவாசம் ஒன்றே வேண்டும். விழிகளே ஒரு மின்னலை வீசும் தேவதை முகமே, மொழிகளே இல்ல பாஷைகள் கூட பூங்குயில் சுகமே.
Yeah. Uh. என்னை கொஞ்சம் பாரம்மா, என் காதல் உனக்கு பாரமா. உன்னை விட்டு நான் போனா கூட என் இதயம் உனக்கு தானம்மா. உன்னை வேணா சொன்ன மனசு இல்ல, நீ கொண்டு விட்ட உசுருல்ல. உன்னை பார்க்க வந்த, உன்னை பேச வந்த, உன்னை பழக வந்த உசுர தந்த. உலகம் இல்ல உன்னை தாண்டி, என்றும் என் உயிர் நீ தாண்டி. உன்னை பத்தி நினைக்க ஒரு நிமிஷம் போதும், உன்னை பத்தி மறக்க ஒரு ஆயுள் வேணும். நீ மட்டும் பெண்ணே எனக்குள்ள, உன்னை விட்டு எனக்கு இப்ப யாரும் இல்ல. பட்டாம்பூச்சி போல் கண் சிமிட்டல், அடியே உந்தன் பெண் மிரட்டல். போன ஜென்மத்தின் பாவம், அடியே என் காதல் தெய்வம்.
என் காதலும் உனக்கு அடி கண்ணே, உன் காதலை என்னிடம் சொல்வாயா? என் காதலை ஏற்பாயா?
டேய் எவடா love கேக்குது? உனக்கும் சொத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கையெழுத்து போட்டு போடா.
நான் எதுக்கு போடணும்?
சொன்னதை செய். என்னவே எதுக்குற?
வேண்டுமடா. சாகுமடா. வேண்டுமடா.